இன்றைய அதிகாரம் 60 ஊக்கமுடைமை. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உடையர் பெற்றுள்ளவர் எனப்படுவது என்று சிறப்பித்து சொல்லப்படுவது ஊக்கம் மனவெழுச்சி அஃது அஃது இல்லார் இல்லாதவர் உடையது உடைமையாக கொண்டது உடையரோ உடையவரோ மற்று வேறு ஒருவர் உடையர் என்று சொல்லப்படுவது சிறப்புடைய ஊக்கம். உண்மையிலேயே ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அவர் உடையவர் ஆக மாட்டார். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உள்ளம் உடைமை பெற்றிருப்பது உடைமை சொத்து பொருளுடைமை செல்வ பொருள் நில்லாது நிலைக்காமல் நீங்கிவிடும், நீங்குவது திண்ணம். ஊக்கம் உடைமையே பெற்று நிலை பெற்று நிற்கும் உடைமையாகும். மற்ற வகையான பொருளுடைமையெல்லாம் நிலை பெற்று நிற்காமல் அழிந்து போகும் உடைமைகளாகும். ஆக்கம் இழந்தோம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் செல்வம் இழந்தோம் இழந்து விட்டோம் என்று என்பதாக அல்லாதவர் அலமந்து வருத்தப்பட்டார். ஊக்கம் மனவெழுச்சி ஒருவந்தம் உறுதியாக கைத்து கையகத்து உடையார் உடையவர். ஊக்கத்தை தம் பொருளாக கொண்டிருப்பது எந்த ஆக்கத்தை இழந்தாலும் இழந்து விட்டோம் என்று கலங்கப்பட மாட்டார். ஆக்கம் அதைவினா செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையானுடை. ஆக்கம் செல்வம் அதர் வழி வீணாய் வினை கொண்டு செல்லும் போது அசைவு சோம்புதல் இல்லாத இல்லாத ஊக்கம் மனவெழுச்சி உடையான் உடையவன் உடை இடத்தில் அசைக்க முடியாத ஊக்கம் உடையவனிடத்தில் அடக்கமானது தானே வழி கேட்டு சென்று அவனிடத்தில் தஞ்சம் அடையும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. வெள்ளத்து நீர் பெருத்து அணைய அளவினது பூ பூ நீட்டம் நீளங்கள் மாந்தர் மக்கள் தம் தமது உள்ளத்து ஊக்கமினது அணையது அளவினது உயர்ச்சி உயர்வு. நீரின் ஆழத்தின் அளவை பொறுத்தே நீர்ப்பூக்கள் தண்டுகளின் நீளம் அமையும். அதுபோல மக்களின் தன்மையானது அவர்களின் உள்ளத்தை பொறுத்தே அமையும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளால் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது நினைப்பது எல்லாம் அனைத்தும் உயர்வு உயர்ச்சி. உட்கல் உள்கல் உள்ளல் கருதுக மற்று அசைநிலை அது அது தள்ளினும் கூடாவிடினும் தள்ளாமை தவறாமை நீர்த்து தன்மையுடையது. நினைப்பவர்களையெல்லாம் உயர்வானவாகவே நினைக்க வேண்டும். உயர்வானவை கைகூடாமல் போயினும் அதுபோல நினைப்பதை கைவிடக்கூடாது. நினை சிதைவிடத்து ஒல்கார் ஒருவர் உதய புதையம்பில் உட்பாட்டுப்பாடு ஊன்றும் களிறு. சிதைவு அழிதல் இடத்து இடத்தில் ஒல்கார் தளரார் உறவோர் ஊக்கமுடையவர். புதை அன்பு கட்டு அன்பின் அன்பால் பட்டு பட்டால் பாடு பெருமை ஊன்றும் நிலை நிறுத்தும் களிறு ஆண் யானை. களிறு ஆனது தன் உடம்பில் முழுவதும் அன்பால் புண்பட்ட போதிலும் எதிரியை எதிரிட்டு போரிடும். அதுபோல ஊக்கம் உடையவர்கள் தம் உயர்வு அழிவு வந்த போதிலும் மனம் தளராமல் பெருமை நிலை நிறுத்துவர். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் உள்ள ஊக்கம் இல்லாதவர் இல்லாதவர் எய்தர் அடைய மாட்டார் உலகத்து உலகத்தில் வள்ளியம் ஈகை குணமுடையோர் என்னும் என்கிற செருக்கு பெருமிதம். ஊக்கம் இல்லாதவர் யாம் இந்த உலகத்தில் ஈகை பண்பு உடையோம் என்று தன்மையை தாமே மதித்து மகிழ்ச்சி அடைய மாட்டார். பரியது கூன்கோட்டதாயினும் யானை வெருவும் புலிதாக்குறின். பரியது பெரிய உடம்பினுடையதாய் கூர் கூர்மையான கேட்டது தக்க தத்தங்களுடைய தந்தங்களுடைய ஆயினும் ஆனால் யானை வேழம் வேழும் அஞ்சும். புலி வேங்கை தாக்கு எதிர்த்தல் உரின் உற்றல். பெரிய உடம்பினை உடைய கூர்மையான தந்தங்களை உடைய யானையானது ஊக்கம் மிகுந்த புலி திடீரென்று தாக்கும் பொழுது புலிக்கு அஞ்சி நடுங்கும். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு. உரம் அறிவாற்றல் ஒருவர்க்கு ஒருவர்க்கு உள்ள ஊக்க வெறுக்கை மிகுதி அஃது அஃது இல்லார் இல்லாதவர் மரம் மரம் மக்கள் மாந்தர் ஆதலே ஆகுதலே வேறு பிறிறு. ஒருவனுடைய வலிமை ஊக்கம் மிகுதியே. அவ்வூக்கம் இல்லாதவர் தோற்றத்தில் மக்களைப் போல இருக்கும் மரங்கள் ஆவார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.